ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 69. தசரதர் விடை பெறுதல். ஜனகபுரத்தில் அன்றாடம் புது புது மங்கள விழாக்கள் நடைபெற்றன. பகல் இரவு கணம் போல் கழிந்தது. விடிவதற்கு வெகுநேரம் முன்பே அரசர்களின் சிரோன்மணி தசரதர் எழுந்து விடுவார். யாச்சகர்கள் அவருடைய புகழ் பாட ஆரம்பித்தனர். அழகிய மணப்பெண்களுடன் கூடியிருக்கும் 4 குமாரர்களை பார்த்து மனதில் எவ்வளவு ஆனந்தம் உண்டாயிற்றோ அதை எவ்விதம் கூறுவோம்? அவர்கள் காலை கடன்களை முடித்துக்கொண்டு குருநாதர் வசிஷ்டரை அணுகினர். அவருடைய மனதில் பேரானந்தமும் பிரேமையும் நிறைந்திருந்தது. அரசர் வணக்கம் செலுத்தி பூஜித்து பிறகு கைகூப்பி அமுதத்திலே தோய்ந்தது போன்ற மொழி பேசினார். முனிவர் அரசர் அவர்களே, கேளுங்கள். தங்களுடைய அருளினால் நான் நினைவு பெற்றவன் ஆனேன். ஐயா, இனி அந்தணர்கள் அனைவரையும் அழைத்து அவர்களுக்கு எல்லாவித அணிகளும் பூட்டிய பசுக்களை தானம் வழங்க ஏற்பாடு செய்யுங்கள். இதை கேட்டு குருநாதர் அரசரை கொண்டாடி முனிவர் கூட்டத்திற்கு அழைப்பு அனுப்பினார். வாமதேவர், தேவரிஷி நாரதர், வால்மீகி, ஜாபாலி முதலிய முனிவர்கள் மற்றும் கௌசிகர் முதலிய தவசிகளும் கூட்டம் கூட்டமாக வந்தனர். அரசன் அவர்களை தடி போல விழுந்து வணங்கினார். பேரன்புடன் பூஜித்தார். அவர்களுக்கு உயர்ந்த ஆசனம் அளித்தார். உயர்ந்த பசுக்கள் காமதேனுவைப் போல நல்ல தன்மையும் மங்களம் நிறைந்தவைகை 4 லட்சம் வரவழைத்தார். அவை அனைத்தையும் எல்லா விதங்களிலும் வஸ்திரங்கள் அணிகளால் அலங்கரித்து ராஜா தசரதர் மனமகிழ்ந்து பூமியில் தெய்வங்களான அந்தணர்களுக்கும் ரிஷிகளுக்கும் வழங்கினார். நான் இன்றுதான் பிறவிப் பயன் பெற்றேன் என்று அரசர் பலவாறு விண்ணப்பித்தார். ஆசி பெற்ற அரசர் மகிழ்ந்தார். பிறகு யாச்சகர்களின் கூட்டத்தை கூப்பிட்டு அனுப்பினார். அனைவரையும் அவரவர் விருப்பம் அறிந்து ஸ்வர்ணம், ஆடை, ரத்தினம், குதிரை, யானை, ரதம் முதலியவைகளை சூரிய குலத்தின் மகிழ்ச்சிக்கு உறைவிடமான தசரதர் வழங்கினார். அனைவரும் அரசர் குணங்களை பாடி சூரிய குலநாதனுக்கு வந்தனம் என்று ஜெயகோஷம் இட்டனர். இவ்விதம் ராமனின் திருமண விழா நடைபெற்றது. எவருக்கு 1000 முகங்கள் இருக்குமோ அந்த ஆதிசேஷன் கூட அதை வர்ணிக்க இயலாது.
மீண்டும் மீண்டும் விஸ்வாமித்திரரின் திருவடிகளில் விழுந்து வணங்கி தசரதர் கூறுகிறார், முனிவர் அரசே, இந்த ஆனந்தம் அனைத்தும் தங்கள் அருட்கடைக்கண் பிரசாதம். தசரத ராஜன் ஜனகருடைய பரிவு, தன்மை, செயல், செல்வம் எல்லாவற்றையும் பாராட்டிக் கொண்டாடினார். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து விடை கோருவார். ஜனகர் அவருக்கு பிரேமையுடன் தடை போடுவார். ஆர்வம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. ஒவ்வொரு நாளும் ஆயிர வகைகளில் உபசாரம் விரிந்தது. நகரத்தில் அன்றாடம் புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் மலர்ந்தன. தசரதர் ஊருக்குப் போவது எவருக்கும் உகப்பு இல்லை. இவ்விதம் வெகு நாட்கள் கழிந்தன. சம்பந்தி ஜனங்கள் பரிவு என்ற கயிற்றால் பிணைக்கப்பட்டிருந்தனர் போலும். அப்பொழுது விஸ்வாமித்திரரும் சதானந்தரும் சென்று ஜனகருக்கு அறிவுறுத்தினர். தாங்கள் பிரேமைக்கு வசப்பட்டு அவரை பிரிய விரும்பாமல் இருந்தாலும் இப்பொழுது தசரதற்கு அனுமதி கொடுத்து விடுங்கள். அதற்கு ஜனக மகாராஜா, ஐயா, சரி, நன்று நன்று, அவ்வாறே செய்கிறேன் என்று கூறி மந்திரிகளை அழைத்தார். அவர்கள் ஜெய நீடூழி வாழ்க என்று கூறி அவருக்கு தலை வணங்கினர். ஜனகர் கூறினார், அயோத்தியாபதி கிளம்ப விரும்புகிறார். உள்ளே அந்தப்புரத்தில் ஸ்திரீகளுக்கு செய்தி கொடுங்கள். இதை கேட்டு மந்திரிகள், பிராமணர்கள், சபையோர்கள், தசரதரும் கூட பிரேமைக்கு பரவசப்பட்டார்கள். சம்பந்திகள் கிளம்பப் போகிறார்கள் என்று கேள்விப்பட்டவுடன் நகர மக்கள் மனம் கலங்கி ஒருவர் மற்றவரை, அப்படியா, இது உண்மையா என்று வினவினர். போவது உண்மைதானா என்று தெரிந்ததும் அனைவரும் சோர்ந்து போனார்கள். மாலை வேளையில் தாமரைகள் கூம்புவது போல முகம் வாடிற்று. வரும்பொழுது எங்கு எங்கு சம்பந்திகள் தங்கினார்களோ ஆங்காங்கு பலவிதமான சமையல் ஏற்பாடுகள் அனுப்பப்பட்டன. பலவிதமான காய்ந்த கனிகள், சமைத்த உணவுகள், கட்டு சாதங்கள் மற்றும் உணவுக்குரிய பண்டங்கள் அவைவைகளை சொல்லி மாளாது. எண்ணற்ற எருதுகள் பொதிகளில் நிரப்பிய பொருள்களுடன் அனுப்பப்பட்டன. கூடவே ஜனக மகாராஜா பற்பல அழகிய கட்டில்களும் நாற்காலிகளும் மெத்தைகளும் அனுப்பினார். 1,00,000 குதிரைகள், 25,000 ரதங்கள், கால் நகம் முதல் தலை முடி வரை அலங்கரிக்கப்பட்டவற்றை அனுப்பினார். அலங்காரம் செய்யப்பட்ட 10,000 யானைகள், அவற்றை பார்த்து திசை தாங்கும் யானைகள் வெட்கப்பட்டன. வண்டிகளில் தங்கமும் ஆடைகளும் இரத்தினங்களும் நிரம்பின. எருமைகள், பசுக்கள், இன்னும் பல பொருட்கள் வழங்கப்பட்டன.
இவ்விதம் ஜனக மகாராஜா மேலும் பல சீர் வரிசைகள் அளித்தார். அவற்றை சொல்லி முடிக்க முடியாது. அவற்றை பார்த்தால் இந்திராதி தேவர்களின் செல்வம் எல்லாம் துளிகளாகத் தோன்றின. இவ்விதம் எல்லா சாமான்களையும் தயாரித்து ஜனக ராஜா அயோத்திக்கு அனுப்பி வைத்தார். சம்பந்திகள் கிளம்புகின்றார்கள் என்று கேட்டதும் ராணிகள் வற்றிய குட்டைகளில் பல மீன்கள் சடபடவென்று துடிப்பது போல துடித்தனர். அவர்கள் மீண்டும் மீண்டும் சீதையை மடியில் அமர்த்தி கொண்டு ஆசி அளித்து அறிவுரை கூறுகின்றனர். சீதா, நீ எப்பொழுதும் கணவருக்கு பிரியமாக நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய சௌபாகியம் நிலைத்திருக்கட்டும். இதுவே எங்கள் ஆசி. மாமியார் மாமனார் குருநாதர்களுக்கு சேவை செய். கணவரின் கருத்து அறிந்து அவர் ஆணையை நிறைவேற்று. இவ்வாறு அன்பு தோழிகள் மிகவும் அன்போடும் மென்மையான குரலில் பெண்மை இயல்புகளை கற்றுக் கொடுத்தனர். ஆர்வத்துடன் எல்லா மணப்பெண்களுக்கும் பெண் இயல்புகளை உபதேசித்து ராணிகள் மீண்டும் மீண்டும் அவர்களை மார்போடு அணைத்து கொண்டனர். தாய்மார்கள் மறுபடியும் மறுபடியும் கூடி பேசுகிறார்கள். பிரம்மா ஏன்தான் பெண் வர்க்கத்தை படைத்தாரோ? அந்த நேரத்தில்தான் சூரிய வம்சத்தின் வெற்றி கொடியாக திகழ்கின்ற ராமபிரான் தம்பிகளுடன் கூட மகிழ்வுடன் விடை பெற்றுக் கொள்வதற்காக ஜனகரின் அரண்மனை வந்து சேர்ந்தார். இயல்பாகவே அழகுமிக்க சகோதரர்களை பார்ப்பதற்காக நகரத்தின் ஆண் பெண்கள் ஓடி வந்தனர். ஒருவர் கூறுகிறார், இன்று இவர்கள் கிளம்புகிறார்கள். விதேகரோ விடை கொடுத்து எல்லா சாமான்களையும் தயார் செய்துவிட்டார். அரசரின் 4 குமாரர்களாகிய இந்த அன்புக்குரிய விருந்தாளிகளின் மனங்கவர் வடிவங்களை கண்களில் நிரப்பிக் கொள்ளுங்கள். சமர்த்துகளே, யாருக்காவது எந்த புண்ணியத்தினால் பிரம்மதேவன் இவர்களை இங்கே அழைத்து வந்து நம்முடைய கண்களை நமக்கு விருந்தாக்கி இருக்கிறார் என்று தெரியுமா? பசிக்கின்றவனுக்கு அமுதம் கிடைப்பது போல, பிறவி தரித்திரன் கற்பகத் தருவை பெற்றது போல, நரகத்தில் வீழத்தக்கவனான ஜீவன் பகவானுடைய பரமபதத்தை அடைவது போல நம் அனைவருக்கும் இவர்கள் தரிசனம் கிடைத்தது. ஸ்ரீராமனின் சோபையை ஊன்றி கவனித்து உள்ளத்தில் தேக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் மனதை நாகப்பாம்பாகவும் இந்த மூர்த்தியை ரத்தினமாகவும் ஆக்கிக் கொள்ளுங்கள். அப்படி மனதில் ராமனை வைத்து காப்பாற்றுங்கள்.
இப்படி கண்களுக்கெல்லாம் படைத்த பயன் தருகின்ற ராமன் அரண்மனைக்குச் சென்றார். அழகுக் கடலான ராம சகோதரர்களைக் கண்டு ராணிகள் அந்தப்புரமே மகிழ்ந்து எழுந்தது. நிறைந்த மனத்துடன் வெகுமதி அளித்து மாமியார்கள் ஆரத்தி எடுத்தனர். ராமனுடைய பொலிவைப் பார்த்து அவர்கள் பிரேமையில் பரவசமாயினர். அந்த பிரேமை மிகுதியானதால் மீண்டும் மீண்டும் திருவடிகளில் வீழ்ந்தனர். உள்ளத்தில் பிரேமை மிகுந்துவிட்டதால் வெட்கம் அகன்று விட்டது. அவர்களுடைய இயல்பான பரிவை எவ்விதம் வர்ணிப்பது? அவர்கள் தம்பிகளுடன் கூடிய ராமனுக்கு மங்கள ஸ்நானம் செய்து வைத்தனர். மிகுந்த பேரன்புடன் அறுசுவை விருந்து அளித்தனர். இதுதான் தருணமென ராமன் நற்பண்பு இணக்கம் கூச்சம் எல்லாம் கலந்த மொழி பேசினார். மகாராஜர் அயோத்தி திரும்ப விரும்புகிறார். அவர் எங்களை விடை பெற்று வரும்படி அனுப்பினார். தாயே, உகந்த மனத்துடன் எமக்கு விடை தாருங்கள். எங்களை உங்கள் குழந்தைகளாவே பாவித்து எப்பொழுதும் பிரேமையுடன் நினைத்து கொள்ளுங்கள். இந்த மொழிகளைக் கேட்டதும் ராணிகள் நெகிழ்ந்து விட்டார்கள். மாமியார்கள் பிரேமை பரவசத்தில் பேச்சிழந்து விட்டார்கள். அவர்கள் பெண்களை மார்போடு அணைத்து கொண்டு பிறகு அவர்களை கணவர்களிடம் ஒப்புவித்தார்கள். பலவாறு விண்ணப்பம் செய்தார்கள். வணக்கம் செலுத்தி அவர்கள் சீதையை ராமனிடம் ஒப்புவித்தார்கள். கைகூப்பி மீண்டும் மீண்டும் கூறினர். அப்பா, எல்லாம் அறிந்தவரே, நாங்கள் உங்களுக்கு கடமைப்பட்டுள்ளோம். உங்களுக்கு எல்லா குடும்ப வழக்குகளும் தெரியும். எங்கள் குடும்ப பரிவாரத்திற்கும் நகர மக்களுக்கும் எனக்கும் அரசருக்கும் சீதை உயிரே போல பிரியமானவள். இதை தெரிந்து கொள்ளுங்கள். துளசிதாசரின் எஜமானனே, இவளுடைய தன்மையையும் அன்பையும் பார்த்து இவளை உன் பணிப்பெண்ணாக ஏற்றுக்கொள். நீ விரும்பியதெல்லாம் பெற்றவன், அறிஞர்களில் சிறந்தவன், மனப்பாங்கை மதிப்பவன். ராமா, நீ பக்தர்களின் குண நலன்களை ஏற்பவன், தோஷங்களை ஒதுக்குபவன், தயையின் உறைநிலம். இவ்விதம் கூறி திருவடிகளை பற்றி கொண்டாள் ராணி. அவளுடைய பேச்சு பிரேமையின் ஆழத்தில் சிக்கிக் கொண்டது போலும். பரிவு நிரம்பிய இனிய பேச்சு கேட்டு ஸ்ரீராமன் மாமியாரை பலவிதம் பெருமைப்படுத்தினார். ராமன் அப்பொழுது கைகூப்பி விடை பெற்று கொண்டே மீண்டும் மீண்டும் வணங்கினார். ஆசி பெற்று மறுபடியும் தலைவணங்கி தம்பிகளுடன் ராமன் கிளம்பினார்.
ராமனின் இனிய திருவுருவத்தை மனதில் தேக்கி ராணிகள் பிரேமையினால் மனது தழுதழுத்துப் போனார்கள். பிறகு மனது தேறி குமாரிகளைத் தாய்மார்கள் மீண்டும் மீண்டும் அணைத்துக் கொண்டனர். பெண்களை ஒப்படைத்தனர். பிறகு மீண்டும் வந்து அணைத்துக் கொள்கிறார்கள். ஒருவருக்கொருவர் கொண்ட பிரேமை கொஞ்ச நஞ்சமல்ல. மீண்டும் மீண்டும் கொஞ்சுகின்ற தாய்மார்களைத் தோழிகள் விலக்கிவிட்டனர். அப்பொழுதுதான் பிறந்த கன்றுக்குட்டியிடமிருந்து தாய்ப் பசுவைப் பிரிப்பது போல அவர்களுக்குத் தோன்றிற்று. ஆண் பெண்கள் அனைவரும் தோழிகளுடன் கூட ராணிமார்களும் பிரேமையில் பெரிதும் வசப்பட்டனர். ஜனகர் நகரத்தில் பிரேமையும் பிரிவாற்றாமையும் டேரா போட்டு விட்டன போலும்.